ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி காலையிலேருந்தே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இதை பாருங்கள், ஆப்பத்துக்கு மாவு ஊற வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் பச்சரிசியும், இந்த டம்ளருக்கு ஒரு கிளாஸ் பச்சரிசி, ஒரு கிளாஸ் இட்லி அரிசி, அப்புறம் கால் டம்ளர் உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். இது வந்து நைட்டுக்கு ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். பாருங்கள், இப்போ ஆப்பத்துக்கு ஊற வச்சுருக்கேன் தெரியுமா? அந்த ஆப்பத்துக்கு ஊற வச்சதை அப்பமாவு அரைச்சிக்கிடுவோம். ஜாரில் நான் கொஞ்சம் தான் ஊற வச்சுருக்கேன், அதனால் ஜாரில் போட்டு அரைச்சிடுவோம். நீங்கள் நிறையா ஊற வச்சிங்கன்னா கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கோங்க. நான் 4-5 தண்ணி ஊற்றி அலசி மறுபடியும் அந்த தண்ணியும் ஊற்றி தான் நான் அரைக்க போகிறேன். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு சாதம் போட்டுக்கிடுவோம். இவ்வளோண்டு நான் சாதம் போட்டுக்கிறேன். தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுவோம். இதை மூடி வச்சு மூடிட்டு நைட்டு நான் ஆப்பம் சுடும்போது வீடியோ. தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காவை கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், 11 மணிக்கு ஆட்டி வச்ச மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. நல்லா ஒரு ஸ்பூனு சீனியை போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு இப்போ இதே மாதிரி ஒரு வெள்ளை கலர் கிளாத் எடுத்து அதில் தேங்காய் பாலை வடிகட்டிக்கிடுவோம். இப்போ இன்னொரு தடவை அரைச்சி பால் எடுத்துருவோம். இப்போ ரெண்டாவது பாலையும் ஊற்றி நல்லா பாலை புழிஞ்சு எடுத்துக்கிடுங்க.
இப்படி ஒரு துணி போட்டு நீங்கள் பால் எடுத்தீங்கன்னா பால் நல்லா வேஸ்ட் ஆகாமல் வரும். இப்போ தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. சீனி போட்டு கரைச்சி குடிவோம். இப்போ ஆப்பச்சட்டி வச்சுருவோம். பாருங்க எவ்வளோ முருகலாக ஆப்பம் ரெடி ஆகுது. நல்லா மேலே ஃபுல்லாக கிறிஸ்பியாகவும் அடியில் நல்லா பஞ்சு போல இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பார்க்குறேன் பாருங்கள். காலையில் வச்ச சிக்கன் குழம்பும் இருக்குது, தேங்காய் பாலும் அரைச்சிருக்கேன். ஆப்பத்துக்கு தேங்காய் பால் நல்லாயிருக்கும். நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.